இராமர் ஒரு புராண கதாபாத்திரம் என கூறி சனாதனிகளை புண்படுத்தியதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது வாரணாசி நீதிமன்றத்தில் குற்றவியல் குற்றச்சாட்டு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பிரவுன் பல்கலைக்கழகத்தில் ராகுல் உரையாற்றிய போது ராமரை புராண கதாபாத்திரம் என கூறியதற்காக ராகுல் மீது குற்றச்சாட்டு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இது வெறுப்பு பேச்சு எனவும் சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்களின் மத உணர்வுகளை புண்படுத்தியுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்திய தண்டனை சட்டப்பிரிவு 196 கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்ட வாரணாசி நீதிமன்றம் இது தொடர்பாக மே 19ஆம் நாள் விசாரணை நடைபெறும் என அறிவித்துள்ளது. மேலும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக ராகுல் காந்திக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.